வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். பணி நிறுவனம் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வு. பதவி மேனேஜர், துணை மேனேஜர், உதவி பொது manager, account officer, senior officer, உதவி மேனேஜர் உள்ளிட்ட பதவிகள். கல்வித் தகுதி BE, BTech, MSc, MBA, MLib, ISc, நூலகம் மற்றும் தகவல் அறிவியல், கால்நடை அறிவியல். பணி அனுபவம் உடையவர்களாக இருக்க வேண்டும். தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, நேர்காணல், ஆவண சரிபார்ப்பு. விண்ணப்பிக்க கடைசி தேதி 28/9/2024. இணையதள முகவரி https://www.tnpsc.gov.in/English என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.